ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஆன்மீக அலைகள் அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம், வணக்கம். இன்றைய தினம் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஆமலகீ ஏகாதசி அப்படின்னு ஏகாதசியுடைய அந்த ஆமலகி ஏகாதசியுடைய சிறப்பை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஏகாதசிங்கிறது வருஷத்துக்கு 24 ஏகாதசி உண்டு. அதெல்லாம் நமக்கு உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுதான் இல்லையா? அந்த 24 ஏகாதசி ஒவ்வொருக்கும் ஒரு பெயர் உண்டு, ஒரு சிறப்பு உண்டு. அந்த மாதிரி இந்த ஆமலகீ ஏகாதசி பற்றி சிறப்பு என்ன, அது ஏன் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆக ஒரு சில வருஷம், அதாவது இந்த அதிக மாதம்னு சொல்லுவோம். அந்த அதிக மாதம்னு சொல்லும்போது என்ன ஆகும்னா 26 ஏகாதசி வரும். சில நேரம் 25 கூட வரும். 25ங்கிறது 26, சில 25. ஆக பொது வருஷத்துக்கு 24 ஏகாதசி. ஆக இந்த ஆமலிக்கா ஏகாதசி அப்படிங்கிறது எப்போ வரும்னா, அதாவது பால்குண மாதம். பால்குண மாதம்னா உங்களுக்கு பங்குனி மாதம் சுக்லபக்ஷத்தில், பங்குனி மாதம் சுக்லபக்ஷத்தில் இந்த ஆமலக்கி ஏகாதசி வரும். அதாவது அது இந்த புஷ்ய நட்சத்திரமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். இந்த வருஷம் அதே மாதிரி தான் இந்த பால்குண மாதத்தில் சுக்லபட்சத்தில் புஷ்ய நட்சத்திரம் கூடிய தினத்திலே இந்த ஏகாதசி வருது. ரொம்ப விசேஷம். நம்ம எல்லாரும் அந்த ஏகாதசியை, எல்லா ஏகாதசியுமே அனுஷ்டிக்க வேண்டியதான் நம்ம. அதனால் நல்ல பலன்களும் உண்டு, அதில் ஒன்றும் சந்தேகமெல்லாம் கிடையாது. இந்த ஆமலக்கி ஏகாதசியும் அதே மாதிரி சிறப்பு வாய்ந்த ஒன்று. இதை நாம் செஞ்சால் நமக்கு நன்மைகள் ஏற்படும். முதல்ல இந்த ஆமலக்கி ஏகாதசினா என்ன, அதனுடைய சிறப்பு என்ன என்பதை பற்றி போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யணும்னா, நம்முடைய ஆன்மீக அலைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். மறக்காமல் என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிங்க. அதனால் ஒன்றும் குறைஞ்சி போய்டுவதில்லை, பைசா காசில் ஒன்றும் செலவு கிடையாது. யூடியூப்பில் எல்லாம் நம்ம பார்த்துன்னு தான் இருக்கும் இல்லையா? அதில் நமக்கு இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் ஆன்மீக சம்பந்தமான அனைத்தும் நமக்கு தெரிய வரும். அலை அலையாக வந்துட்டே இருக்கும் அப்படியே. ஆக இந்த ஆன்மீக அலை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஆமலக்கி ஏகாதசினா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது முதலே சொன்னோம் இல்லையா, பால்குண மாதம் சுக்லபட்சத்தில் வருகின்ற ஏகாதசிக்கு பேர் ஆமலக்கி ஏகாதசின்னு பேர். ஒவ்வொரு ஏகாதசிக்கு பேர் உண்டு. அந்த மாதிரி இந்த பற்றி ஆமலக்கி ஏகாதசி அப்படின்னு பேர் உண்டு. அதுவும் புஷ்ய நட்சத்திரம் கூடிய இந்த தடவை இந்த வருஷம் புஷ்ய நட்சத்திரம் அன்னைக்கு கரெக்டாக அந்த ஆமலக்கி ஏகாதசி வருது. ஆக ஆமலக்கின்னா என்னன்னு கேட்டால் நெல்லின்னு அர்த்தம். நெல்லி மரம் சொல்கிறோம் இல்லையா, நெல்லிக்காய், நெல்லி, அதான் ஆம்லான்னு அர்த்தம்.
ஆமலக்கினா ஆம்லா, ஆமலக்கினா என்ன? ஆம்லா, ஆம்லான்னா என்ன? ஆவ்லா, ஆம்லா எல்லாமே வந்து நெல்லிக்காய் தான் குறிக்கும். ஆக நெல்லிக்காய் மரம், அதாவது இந்த ஏகாதசினிக்கு உபவாசம் இருக்கணும். அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம என்ன பண்ணோம், சாயங்காலம் அதாவது இந்த சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி அந்த நெல்லி மரத்துக்கு பக்கத்தில் போய் அந்த அதாவது நெல்லி மரத்துலேயே கீழே அடியில் என்ன பண்ணால் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணி தெளித்து கோலம் போட்டு அந்த நெல்லி மரத்தை வந்து பூஜை பண்ணும். அதாவது மகாவிஷ்ணு என்ன பண்ணார்னா, அந்த பூமியில் ஜீவன்களெல்லாம் சிருஷ்டிப்பதற்காக பிரம்மாவை சிருஷ்டிச்சவர் யார்? மகாவிஷ்ணு இல்லையா? ஆக மகாவிஷ்ணுவை ஏன் சிருஷ்டிச்சார், ஏன் படைச்சார்னா, ஏன் சிருஷ்டிச்சார்னா, மகாவிஷ்ணு இந்த லோகத்திலெல்லாம் ஜனங்களை மற்ற மற்ற உயிரினங்களை எல்லாம், எத்தனையோ உயிரினங்கள் இல்லையா, அந்த உயிரினங்களை எல்லாம் சிருஷ்டிப்பதற்காக மகாவிஷ்ணு என்ன பண்ணார், அந்த பிரம்மாவை சிருஷ்டிச்சார். அதே நேரத்திலேயே இந்த ஆமலக்கிங்கிற மரத்தையும் அவர் உண்டாக்கியதாக சிருஷ்டி செய்ததாக உண்டு. அப்போ மற்ற எல்லா உயிரினங்களும் யார்கிட்ட இருந்தது? பிரம்மாட்ட இருந்தது. மகாவிஷ்ணு பிரம்மாக்கு அந்த கட்டளையிட்டு அந்த சிருஷ்டி பண்ணிட்டு இருந்தார். ஆனால் இந்த ஆமலைக்கு மட்டும் அந்த பிரம்மாவை எப்போ சிருஷ்டி பண்ணாரோ அன்றைய தினமே, அன்றைக்கு இந்த ஆமலக்கிங்கிற இந்த நெல்லி மரத்தையும் சிருஷ்டித்ததாக அர்த்தம். மகாவிஷ்ணுவை என்ன சொல்றாருன்னா, இந்த மரம் முழுவதும் இலைகளில், கிளைகளில், காய்களில் எல்லாத்துலேயும், நெல்லிக்காயில் எல்லாத்துலேயும் மகாவிஷ்ணு, அதாவது கடவுளுடைய ஈஸ்வரனுடைய அவதாரம், அப்படியே கடவுள் எல்லா இடத்துலையும் அந்த மரம் முழுக்க இருக்கார் அப்படிங்கிறதாக ஒரு ஐதீகம். மகாவிஷ்ணுவே இதை சொல்லியிருக்கார். ஆகவே இந்த தினத்திலே நம்ம ஆமலக்கி இந்த ஏகாதசியை விரதம் இருந்து இன்னைக்கு முழுக்க சாப்பிடக்கூடாது. ஆனால் என்ன பண்ணுவோம், பச்சை தண்ணி கூட குடிக்காமல் சில பேர்லாம் இருப்பாள். நம்ம என்ன பண்ணுவோம், முடிஞ்சால் ஒரு வேளை கூட சாப்பிடாமல் இருக்கலாம், ரெண்டு வேளை சாப்பிடாமல் இருக்கலாம். சாப்பிடாமல் இருக்கிறது தான் உத்தமம், எதுவுமே சாப்பிடக்கூடாது. ஆக அந்த மாதிரி இருந்து சாயங்காலம் சொன்ன இல்லையா, அதே மாதிரி இருந்து மரத்தடியில் அந்த அந்த என்ன நெல்லிக்காய் மரம் உங்கள் வீட்டில் இருந்தாலும் பக்கத்தில் இருந்தாலும் நெல்லிக்காய் மரத்தை கீழே சுத்தம் பண்ணி கோலம்லாம் போட்டு விளக்கேற்றி வச்சு நமஸ்கரித்து பூஜை பண்ணும். இந்த மாதிரி பூஜை செய்து வந்தால் நமக்கு வந்து சகல சௌபாகியங்கள் உண்டு. ஏகாதசி பண்ணதுனால, ஏகாதசி விரதம் பண்ணது இந்த மாதிரி பண்ணதுனால நமக்கு அனைத்து சௌபாகியங்களும் கிட்டும் என்று, அதோடு மட்டுமல்ல சொர்க்கம் கிடைக்கும் என்பதும் மகாவிஷ்ணுவே சொல்லியிருக்கார். ஆகவே மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஆமலக்கி ஏகாதசியை எல்லாரும் கடைபிடிக்க வேண்டும். ஆமலக்கி, ஆவலக்கின்னு சொன்னாங்க. ஆவலக்கின்னா அது கன்னடத்தில் வந்து அவல், ஆவலக்கி பாயசம். ஆவலக்கின்னா அது அவல் பாயசம். இது வந்து ஆமலக்கி, ஆமலக்கின்னா நெல்லிக்காயை குறிக்கும். ஆகவே ஒன்றை பாயசத்துக்கு போயிட்டாங்க ஆமலக்கி, ஆமலக்கின்னா ஆம்லா, நெல்லிக்காய். ஆக நெல்லிக்காயை குறிக்கிற ஒரு இந்த நெல்லிக்காய் மரத்தை பூஜை செய்கின்ற ஒரு ஏகாதசியாக இந்த ஏகாதசி இருக்கிறது. மகாவிஷ்ணுவால் தோற்றுவிச்சதான் எல்லா ஏகாதசியும். அதில் இது வந்து ஒரு சிறப்பான, இதுவும் ஒரு சிறப்பான ஏகாதசி. அனைவரும் மறக்காமல் இந்த ஏகாதசியை கடைபிடிச்சு பகவானுடைய அந்த நாமத்தெல்லாம் சொல்லிகிட்டே இருந்து என்ன பண்ணோம், மகாவிஷ்ணுவுடைய அந்த பாதார இந்த அது சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய இது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏகாதசி விரதத்தையும் தொடர்ந்து கடைப்பிடிங்க. மற்றவங்களுக்கும் நம்முடைய சேனலுடைய இந்த இதெல்லாம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் வேறொரு நிகழ்ச்சியில். நன்றி, வணக்கம்.